அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னஹு கால கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஊனி மா தரக்துக்கும் இன்னமா அஹ்லக மன் கான கப்லக்கும் கஸ்ரத்து சுவாலிஹிம் வக்திலாஃபுஹும் அலா அன்பியாயிஹிம் ஃபைதா நஹைத்துக்கும் அன் ஷையின் ஃபஜ்தனிபூஹு வைதா அமர்த்துக்கும் பிஅம்ரின் ஃபஉது மின்ஹு மஸ்ததஅத்தும் முத்தஃபகுன் அலைஹிம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். உங்களுக்கு நான் எதை விட்டு சென்றிருக்கிறேனோ அதன் பிரகாரமே நீங்கள் வாழுங்கள். உங்களுக்கு முன்னால் உள்ளவர்கள் ஏன் ஹலாக்கானார்கள் என்றால், அதிகம் அதிகம் அவர்கள் கேள்வி கேட்டு தங்களுடைய இறை தூதர்களுக்கு எதிராக அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டதுதான். ஒரு விஷயத்தை செய்ய வேண்டாம் என்று நான் உங்களை தடுத்தால் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு விஷயத்தை செய்யும்படி நான் உங்களை ஏவினால் நீங்கள் அதை செயல்படுத்துங்கள் உங்களால் இயன்ற அளவுக்கு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துக்கள் என்ன என்பது பற்றி அவ்வப்போது நாம் அறிகிற போது அதை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும். இதை ஏன் செய்ய வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும் என்றெல்லாம் கேள்வி கேட்க வேண்டாம் என்கிறார்கள் நாயகம். அப்படி கேள்வி கேட்டுத்தான் முந்தைய உம்மத்துமார்கள் தங்களுடைய நபிமார்களோடு கருத்து வேறுபாடு கொண்டதன் காரணமாக ஹலாக்காகி போனார்கள், அழிந்து போனார்கள், ஒளிந்து போனார்கள். அந்த நிலை உங்களுக்கு வந்து விடக்கூடாது. எது நல்லதோ அதைத்தான் உங்களுக்கு ஏவேன், எது கெட்டதோ நல்லது அல்லதோ நான் அதை உங்களுக்கு செய்யும்படி சொல்ல மாட்டேன், அதிலிருந்து தவிர்ந்து கொள்ளுங்கள் என்றுதான் நான் சொல்லுவேன். இன்னென்ன விஷயங்களை செய்ய வேண்டாம் என்று நான் உங்களுக்கு எடுத்துரைத்தால் செய்யாமல் விட்டு விடுங்கள், ஏன் அதற்கென்று கேள்வி கேட்க வேண்டாம். இன்ன விஷயத்தை நீங்கள் செய்யுங்கள் என்று நான் உங்களை பணித்தால் என்ற அளவுக்கு நீங்கள் செய்யுங்கள் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இறை கடமைகள் குர்ஆன் வாயிலாக நமக்கு எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துரைத்திருக்கிறார்கள். கடமைகள் என்னவோ ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் இருக்கிறது. ஆனால் சுன்னத்துக்கள் ஏராளம் ஏராளம் இருக்கின்றன. அந்த கடமைகளை நிறைவேற்றுவதற்கு சுன்னத்துகள் மிக மிக அவசியம். ஒரு தொழுகை என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் அதில் ஃபர்ல் ருக்குன்கள் குறைவுதான். ஆனால் சுன்னத்துக்கள் முஸ்தஹப்புகள் நிறைய இருக்கின்றன. அந்த முஸ்தஹப்புகளும் சுன்னத்துக்களும் தான் அந்த ஃபர்லுகளை அலங்கரிக்கின்றன. புனித ஹஜ்ஜை எடுத்துக்கொண்டாலும் சரி, குறிப்பிட்ட எண்ணத்தக்க சில விஷயங்கள் தான் ஃபர்துகளாக இருக்கின்றன. மற்ற எல்லாமே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்து தந்த விஷயங்கள் தான். அவர்கள் சுயமாக எதையும் செய்ய மாட்டார்கள். அது இறை கட்டளை பிரகாரம் தான் அவர்களும் தங்களுடைய வாழ்க்கையில சில நடைமுறைகளை ஏற்படுத்தி நமக்கு அறிமுகப்படுத்தினார்கள். ஒரு ஹதீஸில் எந்த அளவுக்கு வருகிறது, என் உம்மத்துமார்கள் அனைவரும் சுவனம் செல்வார்கள் மறுத்தவர்கள் தவிர என்றார்கள் நாயகம் ஒரு முறை. மறுத்தவர்கள் என்றால் யார் யார் ரசூலல்லாஹ் என்று சஹாபிகள் கேட்டபோது, எனக்கு யார் கட்டுப்பட்டு நடக்கிறாரோ அவர் சொர்க்கத்துக்கு செல்வார், அவர் மறுத்தவர் கிடையாது. எனக்கு யார் மாறு செய்கிறாரோ அவர் தான் மறுத்தவர் என்றார்கள். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துக்கள் இதுதான் அதுதான் என்று நமக்கு தெரிகிறது. ஒரு கைலியை நாம் உயர்த்தி கட்ட வேண்டும், உண்ணும் போது அதற்கான அந்த ஒழுங்குமுறைகள் என்ன, சகோதர முஸ்லிம்களை பார்க்கிற போது நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, ஒரு பாத்ரூமுக்கு ஒரு ரெஸ்ட் ரூமுக்கு செல்லுகிற போது நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, ஒரு ஒழுவெடுக்கிற போது அந்த ஒழுவெடுக்கிற அந்த ஒழுங்குமுறைகள் என்ன, ஒரு பள்ளிவாசலுக்கு வந்தோம் என்றால் பள்ளிவாசல்ல நாம் நடந்து கொள்ள வேண்டிய நடைமுறைகள் என்ன, இப்படி பன்னூற்றுக்கணக்கான வழிகாட்டுதல்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலிருந்து நமக்கு கிடைக்கிறதே. மாஷா அல்லாஹ், அதை நாம் பின்பற்றுவதன் மூலமாக உலகத்திலேயுமே நமக்கு ஜெயம் இருக்கிறது. இந்த உலகத்திலேயும் நாம் நிம்மதியாக அமைதியாக ஆரோக்கியமாக வாழ முடியும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வழிகாட்டுதலுக்கு பிரகாரம் நாம் நடந்தோம் என்றால் நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும். அது ஒரு தனித்தலைப்பு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை வருத்தத்தோடு சொன்னார், எனக்கும் உங்களுக்கும் இடையில ஒரு உதாரணம் சொல்வது என்றால், ஒரு மனிதன் நெருப்பருகே அமர்ந்திருக்கிறான், நெருப்பு மூட்டி கொண்டிருக்கிறான். அந்த நெருப்பிலே வந்து சில பூச்சிகள் விழ முயற்சிக்கின்றன. நாம் பார்க்கலாம், இந்த விளக்கு பூச்சிகள் என்று சொல்வார்கள், விட்டில் பூச்சிகள் என்று சொல்வார்கள், மின்மினி பூச்சிகள் என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஃபஜஅலல் ஜனாதிபு வல் ஃபராஷ் யகவுன ஃபீஹா. ஆனால் அந்த மனிதன் அது விழுந்து விடாதவாறு தடுக்க ட்ரை பண்ணுகிறான், முயற்சி பண்ணுகிறான். காரணம், அந்த நெருப்பிலே விழுந்தால் அது மடிந்து போய்விடும், மாய்ந்து போய்விடும் என்கிற காரணத்திற்காக அவன் அதை தடுக்கிறான். எனக்கும் உங்களுக்கும் ஒரு உதாரணம் கூறுவது என்றால் இதுதான் உதாரணம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க நரக நெருப்பிலே சென்று விழுந்து விடக்கூடாது என்பதற்காக நான் என்ன செய்கிறேன், உங்களுடைய இடுப்பை பிடித்து கொண்டு நான் உங்களை தடுத்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். ஒரு அழகான ஹதீஸ் பாருங்கள். வானா ஆஹிதுக்கும் பிஹுஜசிக்கும் அனின்னார், நெருப்பிலே சென்று நீங்கள் நரகத்திலே சென்று விழுந்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி நான் பெரும் பிரயத்தனம் எடுத்துக் கொள்கிறேன். ஆனால் வான்தும் துஃப்லித்தூன மின் எதைய, என்னுடைய கைகளிலிருந்து மீறி கொண்டு சென்று அந்த நெருப்பிலே விழுகிறீர்களே, என்ன பரிதாபம் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இறை கட்டளைகள் பிரகாரம், என்னுடைய அந்த வழிகாட்டுதல்கள் பிரகாரம் நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஜெயமே ஜெயம். இந்த உலகத்திலேயும் நிம்மதியான வாழ்க்கை, மறு உலகத்திலேயும் நீங்கள் சுகன வாழ்க்கையை நீங்கள் சுகிக்க முடியுமே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார்கள். எனவே அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, நம்முடைய அந்த உரைகள் மூலமாகவெல்லாம், உலமாக்களுடைய உபதேசங்கள் மூலமாகவெல்லாம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி உண்டார்கள், பருகினார்கள், உறங்கினார்கள், வியாபாரம் தொழில் செய்தார்கள், குடும்ப வாழ்க்கை நடத்தினார்கள் என்பன போன்ற பல்வேறுபட்ட விஷயங்கள் எடுத்துரைக்கப்படுகிறது அல்லவா? அதை நாம் வாழ்க்கையில கடைபிடித்தோம் என்றால் நமக்கு ஈருலகத்திலேயும் நிம்மதி இருக்கிறது. இதோ முத்தாய்ப்பாக ஒரு ஹதீஸ். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏன் எதற்கு என்றெல்லாம் கேட்க மாட்டார்கள். சுன்னத்துகளை கடைபிடிக்கின்ற ஒரு விஷயத்தில பலமுறை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஹஜர் அல் அஸ்வதை முத்தமிட உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நெருங்குகிறார்கள். ஆபிஸ் பின் ரபியா சொல்லுகிறார், இந்த தகவலை, இந்த சம்பவத்தை எடுத்துரைக்கிறார். முத்தமிடுவதற்காக வேண்டி சென்றபோது அந்த கருங்கல்லை பார்த்து பேசுகிறார்கள். அலமு அன்னக ஹஜர், நீர் ஒரு கருங்கல், எனக்கு நன்கு அறியும். நிச்சயமாக மா தன்ஃபவு வலா ததுர், உன்னால் எந்த ஒரு நன்மையும் பயக்க முடியாது இறைவனுடைய உத்தரவு இருந்தாலே தவிர. வலவுலா அன்னி ரஐத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுகப்பிலுக்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உம்மை முத்தமிட்டார். அவர்கள் முத்தமிட நான் கண்டிருக்காவிட்டால் மா கப்பல்துக்கு, உம்மை நான் முத்தமிட்டிருக்க மாட்டேன். ஹாஜிமார்கள் முத்தமிடுகிறார்களா இல்லை, இஸ்லாம் செய்கிறார்களா இல்லையா? புனித ஹஜ்ஜுக்கு செல்கிற போது தவாஃபை தொடங்குகிற போது என்ன செய்வார்கள்? கல்லருகே நெருங்கி விட்டார்கள், ஹஜர் அஸ்வத் அருகே நெருங்கி விட்டார்கள் என்றால் தங்களுடைய ஆதாரங்களை, தங்களுடைய உதடுகளை பதித்து முத்தமிடுவார்கள். நெருங்க முடியாத ஒரு சூழ்நிலையில வெகு தூரத்திலிருந்து கொண்டு கையால் இஷாரா செய்து, சைக்கினை செய்து அந்த கையை கொண்டு முத்தமிடுவார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத். ஆனால் அந்த கல்லை முத்தமிடுவதனால் என்ன பிரயோஜனம்? அது அல்லாவுக்கும் அல்லாவுடைய திருத்தூதருக்கும் தெரிந்த இரகசியங்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தமிட்டார், ஏன் எதற்கு எப்படி என்றெல்லாம் நான் கேள்விகள் கேட்க முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு காரியத்தை செய்தார்களா, அல்ஹம்துலில்லாஹ், உடனே நாம் அதற்கு கட்டுப்பட்டு பணிந்து செயல்படும். ஏன் எதற்கு எப்படி என்கிற கேள்விக்கு வேலை இல்லை என்கிறார்கள் உமர் இப்னு கத்தாப். சத்திய சஹாபிகள் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்த காரணத்தினால்தான் இன்றைக்கும் அவர்களை புகழுகிறோம், போற்றுகிறோம், வரலாறுகளை நினைவு கூறுகிறோம், மற்றும் சஹாபிகளுடைய அந்த வாழ்க்கையும் கூட நாம் எடுத்து நடக்கிறோம் என்றால் இதற்கெல்லாம் ஒரே காரணம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துக்களை அவர்கள் நல்ல முறை நடைமுறைப்படுத்திய காரணத்தினால்தான் நாமும் இந்த ஃபரலுகளோடு வாஜிபுகளோடு இந்த சுன்னத்துகளையும் நாம் நடைமுறைப்படுத்துவதன் மூலமாக இறை பொருத்தத்தையும் இறை தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பொருத்தத்தையும் ஷஃபாத்தையும் பெறுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லோருக்கும் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.